எந்த ஒரு ஏடிஎம்மையும் பயன்படுத்துங்கள், தங்க நாணயங்களை வெல்லுங்கள்.
ලංකපේ.
இலங்கை அரசாங்கம் அதே போன்று ரணில் ராஜபக்சாக்கள் எல்லோருமே வடக்கை வலம் வந்து கொண்டிருக்கின்றனர். அப்போ இந்த வடக்கை நோக்கி இவர்கள் படையெடுத்து வருவது ஏன்? அப்போ இந்த வடக்குக்கு இவர்கள் இவர்கள் இதனால் செய்தது என்ன? இந்த அரசாங்கங்கள் ஆட்சி பீடத்துக்கு வருகின்ற போது பொதுவாக நாட்டு மக்களை ஏமாற்றினார். வடக்கில் வாழ்கின்ற மக்களையும் கடந்த காலத்திலும் ஏமாற்றி இன்றும் ஏமாற்றி கொண்டிருக்கின்றார்கள். அப்ப இன்றைக்கு நாங்கள் தேடி பார்க்கின்ற வடக்குக்கு வசந்தம் என்று கூறியவர்கள் சீனாக்காரன் கொடுத்த இருபது கிலோ அரிசியை கொடுத்து வடக்குக்கு வசந்தத்தை ஏற்படுத்த போகின்றார்களா என்ற கேள்வி எழுகும். ரெண்டே ரெண்டு மாசம்தான் இருக்குது. இந்த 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 பிரதமரெல்லாம் வீட்டுக்கு போக வேண்டிய காலம், இவங்களோட அரசாங்கம் முடிகின்ற காலம். அப்ப இன்றைக்கு தென்னிலங்கையில் இருக்கின்ற மக்களுக்கு நன்றாக தெரியும், இவர்களுடைய சித்து விளையாட்டுக்கள், இவர்களுடைய போலியான வாக்குறுதிகளோ போலியான சலுகை வழங்குகின்றதுக்கு இன்றைக்கும் தென்னிலங்கை மக்கள் தயார். உனக்கு அரிசியை கொடுத்தாலும் சரி, அல்லது ஏனைய சலுகைகள் கொடுத்தாலும் சரி, இதெல்லாம் வேறு யாருடைய பணம் இல்லை, மக்களுடைய பணம்.